மின்சார திருட்டுப்படை ஏபிடி ஸ்குவாட் சின்னமனூரில் கேஸ் போட்டான், செல்லம்பட்டியில் கேஸ் போட்டான்னு பார்த்தோம். இப்போ உசிலம்பட்டிக்குள்ளே குன்னத்துப்பட்டியில் வந்து ஒரே நாளில் 4 விவசாயிகள் மேலே ஒரே நேரத்தில் மின்சார திருட்டு பிரிவின் கீழே 3 லட்ச ரூபாய்க்கு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அங்கே தொட்டு இங்கே தொட்டு இப்போ நம்ம ஊர்லேயே 4 விவசாயி மேலே 3 லட்ச ரூபாய் கேஸ் போட்டதுனால எட்டு ஊர் இளைஞர் குழு இந்த பிரச்சனையை கையில் எடுத்து சட்ட ரீதியாக அனைத்து ஆவணங்களையும் தயார் செஞ்சு ஒவ்வொரு சட்டப்பிரிவும் என்ன சொல்லுதுன்றதை தெளிவுபடுத்தி அதன் அடிப்படையில் கேஸ் போட்ட 2 நாள் உசிலம்பட்டி சப் கலெக்டரை பார்த்து மனு கொடுத்தோம். இந்த வாரம் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடந்த விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் மொத்த ஆவணங்களையும் கிட்டத்தட்ட 300 பக்கம் ஆவணங்களையும் எடுத்து போய் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தில் விளக்கமாக பேசி ஆவணங்களை அனைத்தையும் சமர்ப்பித்து பெட்டிஷனும் கொடுத்து குறிப்பிட்ட அந்த ஏடியை சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையும் வச்சிருக்கோம். அபராதத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அது சம்பந்தமான காணொலி தான் அது.
துறையிலிருந்து வந்த அதிகாரிகள் மின்சார திருட்டு அப்படின்ற பேர்ல இவங்க 4 பேர் மேலையும் ஒரே நேரத்துல ஆளே வராம, அதாவது உசிலம்பட்டி எங்க ஐயா ஏடி ரவிச்சந்திரன் வந்திருக்காரான்னு தெரியல, ஆளே வரல, பார்வை மகஜர் போட்டு போலியா ஒரு புட்டப் கேஸ் போட்டிருக்காரு. அவர் கொடுத்த ஆவணங்கள் இந்த 4 துண்டுச்சீட்டு மட்டும்தான், துண்டுச்சீட்டு மட்டும்தான். இதை உடனே உசிலம்பட்டியில இருக்க சப் கலெக்டரோட கவனத்தை கொண்டு போறோம். கொண்டு போனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, ஏதோ பிரச்சனை பண்றாங்கன்னு தெரிஞ்சு ஆய்வுக்கு வர்றாரு. 15ஆம் தேதி கள ஆய்வு பண்ணி பார்வை மகஜர் போட்டிருக்காரு. அவர் நான் வந்ததாகவும் இருந்ததாகவும் அப்படி ஒரு கேஸே அங்க நடக்கல, போலி ஆவணத்தை உருவாக்கி இருக்காரு. சப் கலெக்டர் அட்ரஸ் பண்ண உடனே அவர் என்ன பண்றாரு, 18ஆம் தேதி ஏஏ கூட்டுக்கிட்டு அவசர அவசரமா வராரு. சோ அதுக்கான ஆவணங்கள் நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். இங்க நடந்தது வந்து மின்சார திருட்டே கிடையாதுங்க, எக்ஸஸ் லோடுங்க. அதாவது எலக்ட்ரிசிட்டி சப்ளை போர்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5/3/1ல ஒரு விவசாயி 5 HPக்கு பெர்மிஷன் வாங்கிட்டாரு, ஒரு வேளை 10 HP ஓட்டுறாருன்னா எக்ஸ்ட்ரா ஓட்டினா அந்த 5 HPக்கும் ஒவ்வொரு மாசத்துக்கும் 60 ரூபாய் தான் வாங்கணும்னு சொல்லி எலக்ட்ரிசிட்டி சப்ளை கோடு அவங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுத்ததே நம்ம கிட்ட இருக்கீங்க, அந்த ஆவணத்துல இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்திய மின்சார திருட்டு சட்டத்துல 135 1/7 புக் பண்ணிருக்காங்க எல்லா விவசாயிகள் மேலையும். அதுவும் குறிப்பா இந்த அம்மா இருக்கு பாருங்க, இந்த அம்மா 3 பேஸ் வயர் போதுங்க இல்லைங்க. ஆக்சுவலா போஸ்ட் மரம் டு இன்னொரு போஸ்ட் மரத்துக்கு வரக்கூடிய அந்த 3 பேஸ் லைன்ல இருந்து டைரக்ட் டேப்பிங் கொக்கி போட்டா எழுதிருக்காங்க. இந்த அம்மா
இருங்க, அந்த டான்ஜெட்கோ சொல்லுங்க.
HD லைன்ல எழுதிருக்காங்க.
டான்ஜெட்கோ யார் வந்திருக்கீங்களா மேடம்? அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா மேடம்?
சார் வணக்கம் சார். சார் ஆக்சுவலாக இது ஏபிடிஎஸ் போய் வந்து ஸ்குவாடில் போய் செக் பண்ணி பிடிச்ச case sir. Agri service sir. Agri சர்வீஸில் வந்து 5 ஹெச்பிக்கு வந்து அவங்க சாங்ஷன் லோடு வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா வந்து 10 HP வந்து மோட்ரு யூஸ் பண்ணியிருக்காங்க சார். அதனால அதை அவங்க பிடிச்ச கேஸு சார்.
ஐயா ஏபிடி ஐயா ஒண்ணும் இல்லைங்க, ஏபிடி பிடிக்க முடியாதுங்க.
ஸ்குவாடு பிடிச்சது.
ஏபிடி பிடிக்கணும்னா லோக்கல்ல இருக்க ஏடி போனாதான் பிடிக்க முடியும். சட்டத்துல இருக்கு. அந்த லோக்கல்ல இருக்க ஏடி இந்த பார்வை முகத்துல எழுதியிருக்காரு, நான் தர படிச்சு பாருங்க, என்னால் ஆய்வு செய்யப்பட்டது நான் ஆய்வு செய்தேன் அப்படின்னு சொல்லி இதுல எழுதியிருக்காரு. ஒரு அதிகாரி ஆய்வுக்கே போகாம எதன் அடிப்படையில் அந்த பார்வை முகத்துல போட்டா நான் தான் ஆய்வு பண்ணுன்னு சொன்னாருங்க. அது மட்டும் எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. எதன் அடிப்படையில ஏபிடி மட்டும் போச்சுன்னு சொன்னாங்கன்னா, லோக்கல் ஏடி போக முடியலன்னா எதுக்காக அப்படி ஒரு பார்வை முகத்துல போட்டாரு?
இல்ல, இப்ப உங்களுக்கு என்ன தீர்வு வேணுங்க? தீர்வு என்ன சொல்றீங்க?
ஐயா இந்த மாதிரி போலி ஆவணங்கள் போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு என்ன வேணும்? கேஸ் எடுக்கக்கூடாதுங்களா?
இந்த இல்ல ஒண்ணு இல்லைங்க, இந்த அதிகாரிகள் மேல உடனடியா நீங்க சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கணும்.
ஃபைன் போடாதுங்களா? ரைட், அடுத்து
ஏன்னா போலி ஆவணங்களை உருவாக்கி இருக்காங்க. எங்க மேல போட்ட அபராதத்தை ரத்து செய்யணும். ஏன்னா 3 லட்சம் ரூபாய் போட்டிருக்காங்க.
அதை சொல்லுங்க. ரத்து, அபராதம் ரத்து பண்ணணும். அவர் தப்பா சொல்றாங்கிறாங்க மேடம்.
எங்க அபராதத்தை ரத்து பண்ணணும். அந்த ஏடி ரவிச்சந்திரன் மேல உடனடியா போலி ஆவணத்தை உருவாக்குனா சஸ்பெண்ட் பண்ணுங்க.
நீங்க விசாரிங்க மேடம். நீங்க இல்ல இல்ல நீங்க சொல்லிட்டீங்க மேடம்.
எதுக்காகனா
ரெண்டு சொல்றீங்க. ஒண்ணு வந்து அதிகபட்சமா திருட்டு கிடையாது, அதிகபட்சமா எடுத்து ஒத்துக்கிறாங்க அவங்க.
ஐயா ஒத்துக்கிறீங்க, அதுக்கு ஃபைனை போட்டா ஏத்துக்கிறீங்க.
இல்ல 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 ஒத்துக்கிறாங்க சார், பண்ணுகிறாங்கம்மா. நீங்க அந்த நாம்ஸ் படி நீங்க போங்க.
ஐயா விவசாயம் பயன்படுத்தாங்க
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல, புரியுதுங்க. இல்ல எல்லாமே விவசாயி தாங்க. இங்க உள்ளவர் கரண்ட் இல்லைங்க, தண்ணி அதிகம் எடுத்தா கடலில்
சரிங்க, அதான் என்ன ஏத்துக்கிறீங்க.
கொஞ்சம் பொறுங்க, அதுக்கு சொல்யூஷன் சொல்லுவோம்ல.
பயன்படுத்தப்படல ஏங்க. எல்லாம் விவசாயி தான். உங்களை இவரை தாண்டி போகணும்னா அப்புறம் கரண்ட் எல்லாமே இலவசமா கொடுக்கலாம்ல. நம்ம கவர்மெண்டால கொடுக்கப்பட்டு எவ்வளவு ஒரு வெளியில அதன் மாநிலங்களில் வந்து இலவசங்கிறது எவ்வளவு இருக்கு, நம்ம தான் கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு போச்சுன்னா அடுத்த இவருக்கு போகணும், அவருக்கு போகணும்ல. அவங்கவுங்க லிமிட்ல அவங்கவுங்க வாழ்ந்துக்கணும், அவங்கவுங்க பயன்படுத்திக்கணும். அதனால எடுக்க வேண்டியது என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட கடமை. நீங்க சொல்லிட்டீங்க மேடம் சார், நான் வந்து திருட்டுத்தனமா பண்ணல, அதிகபட்சங்கிறாங்க. அதுக்கு நீங்க ரூல்ஸ் படி பண்ணுங்கம்மா.
இல்ல அந்த அதிகபட்சத்துக்கு ரூல்ஸ் இருக்குங்க
அதே பண்றது ஒரு நிமிஷம் சார். நீங்க வந்து அதே பண்றோமா, அவர் வந்து ஏடி போகாம பண்ணாராங்கிறத நீங்க வந்து அவரோட டைரியை வாங்கி ரிவ்யூ பண்ணி நீங்க ஃபாலோ பண்ணீங்க.
அது சரி.
ஐயா. என்கிட்ட போட்ட ஆதாரங்கள் இருக்குங்க.
நீங்க அதை டைப் பண்ணீங்க அதை.
ஏடி போல சப் கலெக்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுநாள் வர இந்த அம்மா 300 லிட்டர் பால் குடிச்சோன்னா ஒரு 10 ரூபாய்க்காக பால் கொடுக்குறீங்க.
சரி, அதை நீங்க ஏடியை பண்ணிக்கம்மா.
இந்த அம்மாவுக்கு 3 லட்சம் ரூபாய் கேஸ் போட்டா அப்படிங்க.
சரிங்க சரிங்க, பார்த்துடலாம்.
இல்ல இல்ல, அது அது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் வர்றதுங்க, அது அவங்க கையில கிடையாது. இருந்தாலும் நீங்க அதை இது பண்ணிங்கம்மா.
ஓகே
அதை நீங்க லோக்கல்ல உள்ள செக்அப் பண்ணீங்க, லோக்கல் செக்அப் பண்ணீங்க.
இல்ல இவங்க தான் வந்ததா போட்டிருக்காங்க ஆவணங்கள், இவங்க தான் வந்ததா போட்டிருக்காங்க. என்போர்ஸ்மெண்ட் வந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவங்க தான் வந்து இந்த லோக்கல் ஏடி தான் வந்ததா போட்டு ஆவணம் கொடுத்துருக்காங்க. என் கையில ஆவணம் இருக்கு.
அது லோக்கல்ல உள்ள அந்த இபி இது விஷயமா நீங்க தலைமை இபியை பாத்தீங்களா?
ஆவணத்தை மொத்தமா சேர்த்து நான் சர்வ் பண்றேன்
தலைமை பொறியாளரோ அல்லது வந்து இஏ பாத்தீங்களா?
ஐயா. உடனே சப் கலெக்டர் பார்த்த மறுநாள் ஈய பார்க்க போயிட்டோம்.
ஆ
மறுநாளே போனோம். இ கிடையாது, ஏடி கிடையாது, ஏஇ இருந்தாரு.
இ இல்ல. ரைட் ஓகே.
ஏஇ என்ன சொல்றாருன்னா எங்களுக்கு மீட்டிங் இருக்கு.
சரி, ரைட் ஓகே. இல்ல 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 அவங்களுடைய தலைமை அலுவலர் நீங்க பார்க்க வாய்ப்பு இல்லை.
இல்ல பார்க்கலங்க, நாங்க போயிருந்தோம்.
ரைட் ஓகே, நீங்க முறையிடுங்க பண்ணுங்க. ஓகே ஏமா, நீங்க ஃபாலோ பண்ணீங்கம்மா அதை.
கண்டிப்பா சார்.
அடுத்த அக்ரிக்குள்ள வராம நீங்க இப்போ சார்ட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
ஓகே.